ஃபேக்காக அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுறதுல விஜய் ரசிகர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதனால தான் இவங்களை எல்லாரும் தற்குறிகள்னு சொல்கிறாங்க. சரி, முதல்ல தான் வடை சுட்டுட்டு இருந்தாங்க, எல்லாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. பட் இப்போல்லாம் சோசியல் மீடியா யுகம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு, ஏஐ டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. ஒரு ஃபோட்டோவை போட்டால் அது எங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோ, என்ன ஏது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருது. அப்படி இருக்கும்போதும் இவங்க வந்து எந்த தைரியத்தில் இப்படி ஃபேக்கான நியூஸை பரப்புகிறாங்கன்னு நமக்கு தெரியல. கொஞ்சமாவது மண்டையில் மசாலா இருந்தால் அவங்க வந்து ஓ இதை போட்டால் கண்டுபிடிச்சிருவாங்க, அப்புறம் கலாய்ப்பாங்க அப்படின்னு யோசிப்பாங்க. பட் அவங்களுக்கு தான் அது இல்லையே. அதனால் இந்த மாதிரி ஃபேக்கான நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணி கடைசியில் மாட்டிக்கிட்டு தற்குறிங்கிற பேரையும் எடுத்துகிட்டு சுற்றிட்டுருக்காங்க. விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்துடைய ஆடியோ லான்ச் வந்து மலேசியாவில் நடக்குது இல்லையா? அங்கே ஆடியோ லான்ச்சுக்கு வர்ற மக்கள் வந்து பயங்கரமாக டிராஃபிக் ஜாம் பண்ணிட்டாங்களாம். மலேசியா முழுவதும் டிராஃபிக் ஜாம் பண்ணிட்டியே தலைவா அப்படின்னு விஜய் ரசிகர்கள் போடுறாங்க. சரி, ஒரு சிலர் யாராவது தெரியாமல் போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா நிறைய பேஜில் அதே மாதிரி போட்டிருக்காங்க. மலேசியாவே சும்மா அதிருது, மலேசியாவில் பயங்கரமான டிராஃபிக் ஜாம் ஆயிருச்சு அப்படி இப்படின்னு இவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்றாங்க. ஆக்சுவலாக இந்த புகைப்படம் எப்போ எடுக்கப்பட்டதுன்னா 2021 எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். கோவிட் டைமில் மலேசியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு டிராஃபிக் ஜாம் ஆகிருக்கு, அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. ஆனால் இவங்க வந்து இது என்னமோ இப்போ ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சுக்கு வந்த கூட்டம் மாதிரியும் டிராஃபிக் ஜாம் பயங்கரமாக ஆயிடுச்சுங்கிற மாதிரியும் சோசியல் மீடியாக்களில் ஃபேக்கான நியூஸை பரப்பிட்டுருக்காங்க. விஜய் அங்கே போய் இறங்கின உடனேயே வரவேற்கிறதுக்கு பெருசாக ஆள் யாரும் இல்லை, கூட்டமே இல்லை, சும்மா ஒரு 10 பேர் சுற்றி நிற்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே மலேசியா ரோட்லையா இவ்வளோ பெரிய டிராஃபிக் ஜாம் வரப்போகுது? தமிழ்நாட்டில் நம்ம எவ்வளோ வேணாலும் வடை சுடலாம், நம்புறதுக்கு அவங்கள மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. மலேசியாவிலையும் போய் வடை சுடணும்னு பார்த்தா முடியுமா?